ஒரு வாரமா கோலியாத்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான். அந்த நேரத்துல தாவீது வந்து சொல்றான், நான் போறேன் அப்படின்னு. உடனே டோட்டல் சேனையும் என்ன பண்ணிருக்கோம், ஆர்மியும் தாவீது தானே பார்க்கும், ராஜாவே அனுப்ப போறாரு. எல்லாரும் டேவிட பார்த்துக்கிட்டு நிக்கிறாங்க. இப்ப டேவிட் வந்து சொல்றாரு, நான் போறேன்ப்பா அப்படின்னு. ராஜா கேட்பாரு, சரி நான் போட்டதுதான் உனக்கு செட் ஆகல, நீ என்ன எடுத்துன்னு போற அப்படின்னு உடனே கூழாங்கல் எடுத்துன்னு போறேன்னு உடனே ராஜாவுக்கு எப்படி இருந்திருக்கும், இன்னையோட நம்ம நாடு முடிஞ்சிச்சு அப்படித்தானே சொல்லியிருப்பார் ராஜா. என்னவோ இந்த பையன் பேசுனதை பார்த்து நான் கூட நம்பிட்டேன்ப்பா, சிங்கத்தை ஜெயிச்சேன்னா, கரடியை ஜெயிச்சேன்னா, அடுத்து அப்படி பண்றேன் இப்படி பண்றேன்னா நானும் நம்பிட்டேன், நல்லா பேசினாப்பா அந்த பையன். போய் மேல நின்னா கூழாங்கல்லோட வரான். சவுல் சொல்றாப்புல, முடிஞ்சு, இன்னையோட நம்ம கதை முடிஞ்சு. அந்த டோட்டல் ஆர்மியும் தாவீதை எப்படி பார்த்துருக்கோம், இதுக்கு தான்டா இந்த பேச்சு பேசின நீ. சில நேரத்துல சொல்லுவாங்கல்ல, ஆனால் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவன் கையில இருந்து கூழாங்கல்ல, அவனை பொறுத்த வரைக்கும் அதுதான் அவங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய பட்டயம், பலம் எல்லாமே. நம்ம கிட்ட இருக்கிற குரலை மத்தவன் என்ன சொல்றாங்கிறது முக்கியமே இல்லை, கர்த்தருக்கு பிடிச்சிருக்கிறான்றது தான் முக்கியம். பல நேரத்தில் நம்ம வெளியே பாட முடியாது இல்லையா, வெளியே பாடவே முடியாது. ஆனால் நீங்க பாருங்க, உங்க ரூம்குள்ள பாடும்போது அப்படி ஒரு பிரசன்ஸ் உங்களுக்கு வருது இல்லை, காட்ஸ் பிரசன்ஸ் மூடுது இல்லை. இப்போ வெளியே ஒருத்தன் நம்ம குரலை பிடிக்கலன்னு கிரிட்டிசைஸ் பண்ணுவான். ஆனால் நான் இன்னைக்கும் சொல்லுவேன், என்னுடைய பிரேயர் அவர்ல நான் பாடும்பொழுது ஆவியானவர் என்னை நிரப்புகிறதை நான் அறிந்திருக்கிறேன். அந்த காட்ஸ் பிரசன்ஸ் என் கூட இருக்கிறத ஃபீல் பண்ணியிருக்கேன். அதுக்கு நடுவுல இருந்து ஆவியானவர் பேசுகிறதை, எது உலகத்துக்கு உன்னிடத்தில் இருக்கிறது பலவீனமாய் தோன்றுகிறதோ உனக்கு அது பலமாய் கர்த்தர் மாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீ மற்றவனை பத்தியெல்லாம் யோசிக்கவே யோசிக்காத. அதனால நான் இப்பவும் சொல்றேன், உங்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் வச்சிருப்பாரு.